சுற்றுச்சூழலுக்கு உகந்த அம்சங்களுடன் கட்டப்பட்ட முதல் சிங்கப்பூர் கடைத்தொகுதியான சிட்டி ஸ்குவேர் மால் சமீபத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் வெள்ளிக்கு ஒரு பெரிய மறுசீரமைப்பை மேற்கொண்டுள்ளது. கிச்சனர் சாலையில் அமைந்துள்ள இந்த கடைத்தொகுதி புதிய குத்தகைதாரர்களை ஈர்க்கும் நம்பிக்கையில் இந்த முயற்சியை மேற்கொண்டது. மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நீடித்த நிலைத்தன்மை போற்றும் அதன் முதன்மையான நோக்கத்தை தொடர்ந்து கட்டிக்காக்க பொருத்தப்பட்ட சில அம்சங்களை கடைத்தொகுதிக்கு வரும் சில வாடிக்கையாளர்கள் கவனிக்கலாம். புதுப்பித்தல்களின் ஒரு பகுதியாக ஏர்சோன் விளையாட்டு அம்சம் மாற்றம் செய்யப்பட்டது. இது பெற்றோர்கள் மற்றும் இளம் குழந்தைகள் மத்தியில் நன்கு அறியப்பட்ட ஒரு இடைநிறுத்தப்பட்ட வலை விளையாட்டு மைதானம். லேசர் டேக் போன்ற செயல்பாடுகள் விளையாட்டு மைதானத்தில் சேர்க்கப்பட்டன.
ஆக்சுவலி ஏர்சோன் பார்த்தீங்கன்னா மற்ற விளையாட்டு இடம் மாதிரி இல்லை. இங்கே வந்து காற்றில் நெட்டில் போட்டிருக்காங்க. பிள்ளைங்க இங்கே வந்து விளையாடுவாங்க அவங்க பெற்றோர்கள் கூட. புதுசாக திறக்கும் போது முன்பு வந்து விளாண்டுருக்காங்க. ஆஃப்டர் ரெனோவேஷன் இங்கே திருப்பி வந்து என்ன புதுசாக இருக்குது, எப்படி இருக்குது திருப்பியும், அப்போ தான் திருப்பியும் இங்கே வ விளாண்டு வந்திருக்காங்க. இப்போ டிசம்பர் ஹாலிடேஸ் வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. சாட்டர்டே சண்டேஸ் ஆக்சுவலி ரொம்ப பிஸியாக இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே அவ்வளோ பிஸியாக இருக்காது, but still got a lot of பிள்ளைங்க வருவாங்க அவங்க பெற்றோர்கள் கூட.